Tiruppur மாவட்டம் தாராபுரம் வட்டம் கன்னிவாடி பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அண்டமாநதி நீண்டகாலமாக விவசாயிகளுக்கு தண்ணீர் இந்த நதியின் மூலமே கிடைத்து வருகிறது. இதன் அருகாமையில் உள்ள 1500 ஏக்கர் நிலம் பாசன வசதி பெற்று வருகிறது. தண்ணீருக்காகவும் நிலத்தடி நீர்மட்டம் உயர்வதற்காகவும் முக்கிய பங்கு வகித்து வந்து வருகிறது. பெரும்பாலான காலங்களில் மழைநீர் இந்த நதியில் தேங்கி சுற்றுவட்டார நிலங்களுக்கு பயன்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த சில வாரங்களாக இந்த நதியின் தடுப்பணையில் பக்கவாட்டு சுவர்களை இடித்து சுமார் 250க்கும் மேற்பட்ட லோடு மணல் கடத்தி எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கிராவல் மண்களும் முறைகேடாக அள்ளப்படுவதாக அப்பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள், விவசாயிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த விவகாரத்தை பற்றி தாராபுரம் கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியருக்கு கன்னிவாடி பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணகுமார் என்பவர் பொதுமக்கள் சார்பாக புகார் அளிக்கப்பட்டும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இதனால் தடுப்பணை செயலிழந்து நதி தண்ணீர் தேங்க முடியாத நிலை உருவாகும் அபாயம் உள்ளது. மேலும் நதியை சுற்றியுள்ள முட்புதர்களை உடனடியாக அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்துகின்றனர்.